இன்றைக்கு வந்து வாய்ப்பன் செய்து காட்ட போகிறேன். முதல்ல இந்த ஈஸ்ட்டுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு கரைச்சி வைப்போம். இந்த மாவுக்குள்ளே ஒரு கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ வந்து மாவுக்குள்ளே இந்த உலர்ந்த திராட்சையும் போட்டு கரைச்சி வச்ச ஈஸ்டையும் போட்டு தண்ணியை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்படி ஒரு பதத்துக்கு நல்லா கையால் பிணைஞ்சு குழச்சி ஒரு மூடி ஒரு பத்து நிமிஷம் வைப்போம். இப்போ வந்து எல்லாம் பொங்கி வந்துட்டுது. இனி வந்து ஒரு எண்ணெயை கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு இப்படி சின்ன சின்ன இதாக போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது. இப்போ வந்து விரும்பினா இதுக்கு மேலே கொஞ்சம் ஐசிங் சோறு தூவி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.